முருகனுக்கு அரோகரா. சனிக்கிழமை ஆடி பெருக்கு வருது, சரிங்களா? அதில் நம்ம என்ன பண்ணணும்னா, ஆடி பெருக்குன்னா என்னென்னா, நம்ம ஒரு பொருளை வந்து நிறைய பொருள், அது வந்து ஒரு ஒரு தொழில் தொடங்கலாம் அந்த நாளில். அதை தொழில் தொடங்கணும்னு வச்சுங்களேன், நல்ல விருத்தியாகும், நல்லபடியாக வரும் தொழில். ஒன்று படிப்பு, பிள்ளைங்க படிக்கிறதுக்கு எங்கன்னா போய் சேர்க்க தந்தால் அந்த மாதிரி சேர்க்கலாம். அந்த நாளில் ஒரு பொருள் வந்து வாங்கலாம். இப்போ நகை நீங்கள் வாங்கினா நிறைய நகை சேரும். ஆனால் நகை சேர்கிற அளவுக்கு இப்போ வந்து இது இருக்கா, நமக்கு விலைவாசி அந்த அளவுக்கு இருக்கா? ஒரு பாத்திரம் வாங்கலாம், ஒரு துணிமணி வாங்க, எந்த பொருள் வாங்கினாலும் ரெட்டிப்பாக ஆபத்து தான் இந்த ஆடிப்பெருக்கு. ஒன்று. இதில் கங்கை மாதாவுக்கு நம்ம நன்றி செலுத்த விதமாக தான் அந்த அந்த சைடில் திருத்தணி இது திருச்சி சைடெலாம் உனக்கு வைகை ஆறு போகுது, உங்களுக்கு காவேரி ஆறு இருக்குது. அதனால் அங்கே இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, ஆத்தங்கரைக்கு போய் புது தம்பதிகள் வந்து ஒரு வருஷம் ஆகலைன்னா அவங்கெல்லாம் போயிட்டு துணிமணி, கயிறு எல்லாமே எடுத்துகிட்டு போய் பலகாரம்லாம், அதான் நமக்கு என்ன பிடிக்கும் அதெல்லாம் அவங்க அந்த மாதாவுக்கு, காவேரி மாதாவுக்கு நீங்கள் என்ன செய்யணுமோ அதை பழங்க பொருளெல்லாம் செஞ்சு ஒரு சுண்டல்னோ, ஒரு கலர்னா சாதம், புளி சாதம், தயிர் சாதம், எது ஒன்றாலும் உங்கள் விருப்பம் அனைத்தும் எடுத்துகிட்டு போய் வச்சு படைச்சி கயிறு மாற்றிக்கிட்டு துணி, புது தம்பதிகளுக்கு துணி கொடுப்பாங்க. அவங்க மாற்றிக்கிட்டு வந்து இவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்க. நம்ம கங்கை மாதா அந்த கரையில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டு அதுக்கப்புறம் வருவாங்க. இதெல்லாம் அங்கே நடக்கும். விவசாயிங்களுக்கு வேற விதை நெல் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் வாங்குகிற நாள் வந்து இது. ஏன்னு கேட்டிங்கன்னா, அவங்க விதைக்கிறது ஒன்று வந்து பன்மடங்கு ஆனால் தானம்மா அவங்களுக்கு வந்து, அதனால் விதை நெல்லெல்லாம் வாங்கி வச்சுப்பாங்க. அந்த நாள் விவசாயிங்களுக்கு. நம்ம இங்கே இந்த ஆறு இதெல்லாம் இல்லாத இடத்துல நம்ம இருக்கிறதுனால நம்ம என்ன பண்ணலாம், நம்ம வீட்டில் நம்ம ஒரு உப்பு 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 மகாலட்சுமி உப்பு, அரிசி கொஞ்சம், துவரம்பருப்பு கொஞ்சம், இதை நம்ம நடுவுட்டாண்ட வச்சுடுங்க நீங்கள், சரிங்களா? அதுக்கப்பால மஞ்சள், குங்குமம், கயிறு, இது எல்லாத்தையும் நம்ம நடுவுட்டாண்ட உங்களுக்கு பழங்க, உங்களுக்கு பிடிச்ச பலகாரங்க ஏதாவது செஞ்சால் இந்த சாதம் அது எல்லாத்தையுமே வச்சு படைக்கலாம். நம்ம வச்சு படைக்கலாம். அதே மாதிரி கயிறு வந்து நம்ம தாலி கயிறு மாற்றிக்கிட்டோன்னா என்னம்மா சனிக்கிழமையாக இருக்குது எப்படிம்மா மாற்றிக்கிறதுன்னா, அதெல்லாம் மாற்றிக்கிறணுன்னா நீங்கள் மாற்றிக்கலாம். ஏன்னா அதில் எந்த கணக்கும் கிடையாது. ஏன்னா ஆடிப்பெருக்கு வர்றது சனிக்கிழமை, அந்த கிழமையை விட்டுடுங்க. ஆடிப்பெருக்கு அன்னைக்கு கயிறு மாற்றி, அப்படி தான் கணக்கு, சரிங்களா? ஒன்று. ரெண்டாவது வந்து நம்ம வந்து கயிறு இப்போதாம்மா நான் மாற்றினேன், போன மாதம் தாம்மா மாற்ற, நல்லா இருக்குமான்னா வேண்டாம், மாற்றிக்க வேண்டாம். நடுவுட்டாண்டை வச்சு எடுத்து வச்சுக்கிட்டு நல்ல நாள் வரும்போது நீங்கள் எப்போ மாற்றிக்கணுமோ அப்போ மாற்றிக்கலாம். ரெண்டாவது, கண்ணி கழியாத இருக்குது பார்த்தீங்களா குழந்தைங்க, அதுங்களுக்கெல்லாம் இந்த நூல் கயிறு இருக்குது, அதில் மஞ்சள் தடவி அது நடுவுட்டாண்டை அதுவும் கூட சேர்த்து வச்சா அந்த குழந்தைங்களுக்கு அதுவும் கொடுக்கலாம். நம்மளும் கயிறு மாற்றாதவங்க நம்மளும் கையில் கட்டிக்கலாம். அதை ரெண்டு. அடுத்தது மாசமாக இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க கயிறு மாற்றிக்க மாட்டாங்க. அவங்கெல்லாம் இந்த நடுவுட்டாண்டை வச்சு எடுத்து வச்சுக்கலாம். நல்ல நாளாக வரும்போது ஒரு கோயிலில் போய் அவங்க மாற்றிக்கலாம். மூணு, நம்ம என்ன பண்ணணும்னா, ஒரு குழா இருக்குது இல்லையா, நம்ம வீட்டில் குழா இருக்கும்ல, அதுவும் தண்ணி திறந்தோம்னா கொட்டு இல்லை, அதுவும் கங்கை தானே. அங்கே ஒரு விளக்கு எடுத்து போய் அங்கே வச்சு நம்ம இந்த பலகாரத்தெல்லாம் எடுத்து போய் வச்சு அங்கே வேண்டிக்கணும். நம்ம அந்த மாதிரி வேண்டிக்கணும்னா நமக்கு இதெல்லாம் தாம்மா ஒரு ஆடிப்பெருக்கினுடையது. இதெல்லாம் நம்ம ஏன் செய்கிறோன்னா, நம்ம வீட்டில் எந்த கஷ்டமும் வராது இருக்கணும், சுபிட்சமாக இருக்கணும், எந்த கவலையும் இருக்கக்கூடாது, எடுத்த வேலை தங்கு தடையின்றி நடக்கணுன்றதுக்கு தான் இந்த ஆடிப்பெருக்கு கங்கை மாதாவுக்கு நம்ம வந்து நன்றி செலுத்துகிற மாதிரி இது. இது அவங்க தான் அங்கே பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு அங்கே ஆறு இருக்குது, அங்கே போய் பண்ணிக்கிறாங்க, நமக்கு இல்லை. அதனால் நம்ம வந்து நம்ம தண்ணி இல்லாத இடத்துலையே இருக்கோம். குழா திறந்தால் நம்ம டேங்க் இருக்குது, குழா திறந்தா தண்ணி வருது இல்லை. அந்த மாதிரி நம்ம வீட்டில் நம்ம நடுவு வச்சு நம்ம படைச்சி நம்ம பண்ணிக்கலாம். சரிங்களா? இது வீடு சுபிட்சமாக இருக்கணுன்றதுக்கு தான் இதெல்லாம் நம்ம பண்ணுறோம் ஆடிப்பெருக்கு நேரத்தில். அதே சமயத்தில் உங்களால் முடிஞ்சது சுமங்கலிக்கு 4 பேருக்கு ஒரு வெத்தலை, பாக்கு, பழம், வளையல், மஞ்சள், குங்குமம் இதை வச்சு நம்ம கொடுத்தோம்னா நம்ம வீட்டுக்கு சுபிட்சமாக இருக்கிறதுக்கு கூடுதல் லட்சுமியினுடைய அருள் கிடைக்கும் நமக்கு. சரிங்களா? சுமங்கலிக்கு அட 4 பேர் இல்லை, ஒருத்தருக்காவது கூப்பிட்டு அந்நிய நாளில் கொடுக்கணுமா. கொடுத்தோம்னா அவ்வளோ நல்லது. இதுதான். சரிங்களா? வேறு எதுவும் இல்லை. ஆடி பெருக்குக்கு இதை தான் நம்ம பண்ணணும். நம்ம வீட்டில் நம்ம வச்சு நம்மளால் முடிஞ்சதை வச்சு நம்ம படைச்சி நம்ம அந்த கயிறு வாங்கிட்டு வந்து நம்ம வச்சுக்கிட்டு அன்றைக்கி மாற்றலைன்னா இன்னொரு நாளைக்கு மாற்றிக்கலாம். நல்ல நேரமாக பார்த்து மாற்றிக்கோங்க. சரிங்களா? இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.